குப்பையை அள்ளுகிறவர்களை பணி நிரந்தரம் செய்து அந்த தொழிலையே நீங்கள் செய்து கொண்டிருங்கள் என்று சொல்லுவது எந்த வகையிலும் ஏற்புடையதல்ல. அதிலிருந்து மீள வேண்டும் என்பதுதான் நம்முடைய போராட்டம்.
சரி, நீங்கள் சொல்வது போல அவர்களுக்கு இந்த பணி நிரந்தரமாக இருக்க வேண்டாம், அவர்கள் இதைத்தான் செய்ய வேண்டும் என்ற கட்டாயமில்லை என்றும் உங்கள் கருத்துப்படியே எடுத்துக்கொள்வோம். ஆனால் அதை இத்தனை நாட்கள் கழித்து இப்போது பேச வேண்டிய அவசியம் என்ன? அவர்கள் முதன் முதலாக இந்த பிரச்சனையை கையில் எடுத்து போராடத் தொடங்கிய போதே அவர்களிடம் சென்று விளக்கியிருக்கலாமே. நீங்கள் நிரந்தர பணிக்காகவும் ஊதியத்துக்காகவும் போராடக்கூடாது, இந்த வேலை வேண்டாம் என்று போராடியிருக்க வேண்டும், மாற்று வேலை வேண்டும் என்று போராடியிருக்க வேண்டும் என்று நீங்கள் பேசியிருக்கலாமே. அப்போது பேசாத இதே வாய் இப்போது வந்து பேசுகிறது என்றால் இது யாரை சமாதானப்படுத்த என்று மக்கள் கேட்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆட்சி பொறுப்பில் ஏற்பதற்கு முன்பாக தூய்மை பணியாளர்களை சந்தித்து இந்த வாக்குறுதியை கொடுத்தவர் உங்களது கூட்டணியின் தலைமை கட்சியின் தலைவராகவும் தற்போது தமிழகத்தின் முதல்வராக இருக்கக்கூடிய இதே மு க ஸ்டாலின் அவர்கள்தான். நீங்கள் பேசும் வேகம், விவேகம், திராணி எல்லாம் அது உங்களிடம் இருந்தால் நீங்கள் உங்கள் கூட்டணி கட்சியின் தலைவரை தான் கேட்டிருக்க வேண்டும். இவர்களுக்கு கொடுத்த வாக்குறுதி எங்கே என்று தமிழக முதல்வரை பார்த்து கேட்டிருக்க வேண்டும் என்று மக்கள் கேட்கிறார்கள்.